இன்றைக்கான எபிசோடில் பாட்டியம்மா காவேரி கிட்ட நடந்துக்கிட்டது யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, அதுக்கு காவேரி நம்ம விஜய் கூட அவர் வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக வாழலாம் சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. உண்மையாகவே பாட்டியம்மா அந்த டைமில் நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்காக இருந்தது. இங்கே நம்ம காவேரியை பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. ஆனால் வந்து அந்த டைமிங்கில் அவங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சரி, நம்ம காவேரி வந்து கங்கா அம்மாவாயிட்டாலே அந்த ஒரு சந்தோஷத்தில் தான் வந்து ஹக் பண்ண போனாங்க. அந்த டைமில் விசுக்குன்னு நம்ம காவேரியை இழுத்து விட்டுட்டாங்க பாட்டியம்மா. ஆனால் இங்கே யமுனா வந்ததுமே அதே தான் பண்ணாங்க, கங்கா வந்து ஹக் பண்ணாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து பாட்டியம்மா எதுவுமே பண்ணலை, அமைதியாக தான் இருந்தாங்க. இது என்னப்பா நியாயம், காவேரிக்கு ஒரு நியாயமா, இங்கே யமுனாக்கு ஒரு நியாயமா அப்படின்னு தான் வந்து இருக்குது. பாட்டியம்மா மேலே நம்ம ரொம்பவே மதிப்பு மரியாதை வச்சுருந்தோம். ஆனால் இன்றைக்கான எபிசோடில் எல்லாமே காற்றோடு பறந்துடுச்சு. ஒரு மாதிரி கோவம் தான் வருது. ஆனால் காவேரியோட நிலைமைக்கு காவேரி மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம். இப்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, இந்த விஷயத்த மறைச்சி வச்சுருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்போ அவங்க கஷ்டப்படுறதுக்கு காரணமே. ஏன்னா அவங்க அவ்வளோ ஏக்கத்தோடு இருக்கிறாங்க. நம்ம கங்காவை எல்லாருமே விழுந்து விழுந்து கவனிக்கும் போது அவங்களுக்கு, ஏன்னா அவங்களும் அந்த ஒரு இதில் தான் இருக்கிறாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தானே இருக்கும், ஏக்கமாக தானே இருக்கும். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி மனசு வலிக்க தான் செய்யுது. சீக்கிரமே காவேரி இந்த விஷயத்த சொல்லணும், இல்லை நம்ம நிவின் மூலம் இந்த உண்மை எல்லாத்துக்குமே தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. குழந்தை வர போகுதுனாலே ஒரு சந்தோஷம் தானே, அதுக்கு வார்த்தையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நிலைமையில தான் நம்ம காவேரி ஃபேமிலி இருக்கிறாங்க. நம்ம கங்காவை வந்து பார்த்திங்கன்னா விழுந்து விழுந்து கவனிச்சிட்ருக்குறாங்க. கங்கா வந்து எழுந்தா கூட வந்து பார்த்து எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரொம்பவே கங்கா மேலே பாசமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம காவேரி பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பப்போ பார்த்தீங்கன்னா காவேரி அவங்க குழந்தைகிட்ட வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க, வயிற்றுல கையை வச்சுக்கிட்டு, உன்னை நம்ம அம்மா நல்லாவே பார்த்துக்குவேன், உனக்கும் நான் சத்தான ஆதாரம்லாம் கொடுப்பேன், உன்னை நல்லா வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து மனசுக்குள்ளேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு மாதிரி பெயின்ஃபுல்லாக இருந்தது. எதுக்கு காவேரி இது உங்களுக்கு தேவையா, அதுக்கு அழகாக வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு போனாலும் எப்படி ஷாக்காக தான் இருக்கும். இங்கே சாரதாமாக்கெலாம் ஷாக்காக தான் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் நம்ம காவேரி மட்டும்தானே அப்படி தான் வந்து சொல்லி வச்சுருக்குறாங்க. விஜய்கிட்ட நான் ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பழகுனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. என்ன ஆனால் வந்து விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் எப்படி இருக்கும், அவ்வளோதான். அவர் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, அவரை கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கங்காவை வந்து கவனிச்சுக்கிறேன், கங்காவை தலையில் தூக்கி வச்சு ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை வந்து முழுக்க முழுக்க காவேரியோட ஃபேமிலி வந்து கஷ்டப்படுத்துகிறாங்கன்னே சொல்லலாம். இது வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும்ல. ஏன்னா அவங்களுக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, இப்போ அவங்க ஹஸ்பண்டை வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த டைமிங்கில் வந்து நம்ம காவேரியோட ஃபேமிலி எப்படி நடந்துக்கணும், அது ஏன் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ரொம்பவே ஓவராக தான் நடந்துக்கிறாங்கன்னே சொல்லலாம்.
ஒரு பக்கம் வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் அவங்களுக்கு தெரியாதனால அப்படி நடந்துக்கிறது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டை பிரிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கும் ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குல்ல. இப்படி ஒன்று நடக்கும்போது அவங்களும் அதை நினச்சி ஏங்குவாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த பாட்டியம்மா பெரியவங்கன்னு தான் பேர், ஆனால் அதை எதையுமே பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து பண்ண மாட்றாங்க. ஏன்னா நம்ம நர்மதா கூட சின்ன குழந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க, கங்காக்கா வயிற்றுல பாப்பா இருக்கா, இப்போ காவேரி அக்கா வயிற்றுலையும் பாப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த இடத்துலையுமே ஒரு மாதிரி குதர்க்கமாக நம்ம பாட்டியம்மா பதில் சொல்லுவாங்க. அதை வந்து எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சமாளிச்சிருந்துருக்கலாம், அந்த டாப்பிக்கே விட்டுருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க, அப்போ எப்படி இருக்க போகுது, நல்லா இருக்கும் அந்த மாதிரி வந்து சொன்னாங்க. அது ஒரு மாதிரி வந்து கடுப்பாயிட்டே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. யாருனால? இந்த யமுனானால. ஏன்னா ஆல்ரெடி யமுனா மனசுக்குள்ளே பல சந்தேகங்கள் போயிட்டுருக்கு. நம்ம நிவின் காவேரி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டது ஒன்றா காரில் வந்தது எல்லாத்தையுமே நம்ம யமுனா பார்த்துட்டாங்க. அதனால இப்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தேகமே இருக்குது. இப்போது காவேரியோட நிலமையை பார்த்து, ஏன்னா இங்கே வந்து நம்ம கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் தெரிஞ்சு நம்ம யமுனாவும் நிவினுமே வந்திருக்கிறாங்க. வந்துட்டு இங்கே எல்லா வேலையுமே நம்ம காவேரியை தான் வந்து பண்ண சொல்கிறாங்க. கங்கானால பண்ண முடியாது, அவர் நல்லாவே ரெஸ்ட் எடுக்கணும், அவங்க உடம்பு ரொம்பவே வீக்காக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க டாக்டர்னு சொல்லிட்டு இங்கே எல்லா வேலையுமே நம்ம காவேரி கிட்ட தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நம்ம நவீனுக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. ஏன்னா உண்மை தெரிஞ்சுமே அவராலையுமே எதுவுமே சொல்ல முடியலை, காவேரி காவேரி கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இதனால் அவர் சும்மா இருக்க போகிறதில்ல, நம்ம காவேரி கிட்ட வந்து தனியாக பேசுவார், காவேரி உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறாரு. ஆனால் வந்து எப்போதும் போல் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துட்டு இந்த யமுனா வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை பண்ணுறது கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்ம காவேரியை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறது கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து போகும். அடுத்து நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காவேரி ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் இந்த உண்மையை வந்து நம்ம மறைக்க வேணாம், ஏன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த டைமிங்கில் தான் அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா இந்த கங்கா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அதை வந்து எவ்வளோ கொண்டாடுறாங்க வீட்டில். அப்போ வந்து தன்னோட ப்ரெக்னெண்ட்டையும் இப்படி தானே வந்து சந்தோஷப்படுவாங்க, நம்ம எதுக்கு மறைக்கணும், நம்ம குழந்தை என்ன பண்ணுச்சு, அதுக்கான சந்தோஷம் அது கிடைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி வந்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம் முதல்ல, அவருக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு வேலை விஷயமா வந்து மதுரைக்கு போயிருக்கு. அது வந்து வெண்ணிலாக்காக தான் இருக்கும். ஆல்ரெடி வந்து தாத்தா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஆனால் போகும்போது நம்ம காவேரி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். காவேரிக்கு வந்து மாமி கிட்ட பேசி கேட்டனால தான் வந்து அவங்க மூலம்தான் நம்ம விஜய் வந்து வெளியே போயிருக்கிறாரு, வேலை விஷயமா ஒரு 10 நாள் ஆகும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து விஜய் தன் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ஆசைப்பட்றாங்க. எல்லா பொண்ணுங்களுடைய எதிர்பார்ப்பும் இதாக தானே இருக்கும். அந்த ப்ரெக்னெண்ட்டான டைமில் வந்து ஹஸ்பண்ட் தன்னோட பக்கத்துலேயே இருக்கணும். அது வந்து நம்ம காவேரி வந்து ஹக் பண்ணிக்கலாமா, என்னை ஒரு நிமிஷம் ஹக் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போதெல்லாம் செம்ம ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. பாவம் அவங்க படுற கஷ்டம், காவேரிக்கு மட்டும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். எப்போ தான் இது முடிவுக்கு வரும் விகா ஃபேன்ஸுக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பி. நம்ம விஜய் வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா காவேரி கிட்ட வந்து நம்ம விஜய்க்கு கால் வருது. விஜய் அதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ தான் நம்ம காவேரியை பற்றி நினச்சிட்டு இருந்தோம், அவ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறா, நம்ம ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். காவேரிக்கு 100 ஐஸ், அவளே கால் பண்ணிட்டா, இப்போ என்ன திட்ட போகிறான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் ஒரு பக்கம் அப்படியே ரொம்பவே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பயத்தோடு தான் வந்து கால் அட்டன் பண்ணுறாரு. சொல்லுமா காவேரி, என்ன பண்ணுற? சாரிம்மா காவேரி, ஒரு வேலை விஷயமா வந்திருக்கிறேன். இந்த வேலை மட்டும் நல்லா முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்ம லைஃப்பில் வந்து எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சஸ்பென்ஸ் வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியல. அப்படி என்ன வேலை விஷயம், ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்ணிலா விஷயத்த முடிங்க, அவள் விஷயத்தில் நீங்கள் என்ன தான் முடிவெடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே காவேரி கிட்ட நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, செல்ல பொண்டாட்டி, நான் அந்த விஷயமா தான் வந்திருக்கிறேன், சரியா? வெண்ணிலாவுக்கு ஒரு மாமா இருக்கதா சொன்னேல, அவங்க மதுரை தான், அட்ரஸை கண்டுபிடிச்சாச்சு, அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு போகிறதுக்காக தான் இப்போ வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து விஷயத்த சொல்கிறாரு. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, இந்த விஷயம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா யோசிக்கிறாங்க. ஆனாலுமே வேணாம், கண்டிப்பாக வந்து விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னம்மா காவேரி, நீ என்ன தான் சொல்லணும்னு நினைக்கிற, சொல்லு என்கிட்ட, எதுக்காக நீ மறைச்சு மறைச்சு வச்சிருக்கிற, அப்படி என்ன தான் விஷயம், நீ சொன்னா வச்சு நீ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேல, உன்னை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குது, நீ எதையும் மனசுக்குள்ளே பூட்டி வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறேன்னு தோணுது, ப்ளீஸ் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படியே தயங்கியே இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து போன வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் எதுனாலும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நீ என் மேலே சத்தியமாக நீ இப்போ சொல்லணும், நீ என்கிட்ட என்ன சொல்ல வந்தியோ அதை சொல்லணும், அப்போ தான் எனக்கு இன்னுமே முழு சந்தோஷமாக இருக்கும், நீ இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. உடனே இருந்துக்கிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் எப்போ திரும்பி வருவீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் காவேரி இப்போ அப்போனா நீ விஷயத்த சொல்லவே மாட்ட போலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சீக்கிரமாக வாங்க, உங்கள் குழந்த உங்களை பார்க்கணுமா, ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கு அவங்க அப்பாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி மறைமுகமாக வந்து சொல்கிறாங்க. விஜய்க்கு ஒன்றுமே புரியலையே, ஏன் குழந்தையா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சாரி, உங்கள் குழந்தைல உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு உங்கள் அம்மானா ரொம்பவே பிடிக்கும் தானே, உங்கள் அம்மாவே வந்து மறுபடியும் இந்த உலகத்துக்கு வரப்போகிறாங்க, சீக்கிரமே நீங்கள் வந்து போன விஷயத்த நல்லபடியாக முடிச்சுட்டு பார்க்குறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் தான் நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா விஷயம் புரியுது. காவேரி நீ சொல்கிறது உண்மையா, நான் அப்பாவாக போகிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஆமாம் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கங்கா அக்காவுமே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. அக்காவை எப்படிலாம் தாங்குறாங்க தெரியுமா, அவ்வளோ பாசமாக அப்படி தான் அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த நான் என் வீட்டில் எப்படி சொல்கிறதுனே தெரியல, அதுக்கு அவங்க என்ன தான் ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி சொன்னதை கேட்டதுக்கப்புறம், காவேரி இந்த வேலையை கூட நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், இப்போ முதல்ல நான் உன்னை பார்க்கணும் காவேரி, அப்போ தான் எனக்கு மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ப்ளீஸ் காவேரி நான் கிளம்பி வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு ப்ளீஸ் விஜய், நீங்கள் போன காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க, முடித்த கையோடு வந்து என்னை பார்க்க வாங்க, நானும் உங்கள் குழந்தைய உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படியே ஆனந்த கண்ணீர்லாம் விடுறாங்க. காவேரி இந்த டைமில் நீ எதையுமே யோசிக்காத, ரொம்பவே சந்தோஷமாக இரு, மாமா வரந்தட்டிக்கும் தான் உனக்கு சில கஷ்டம் இருக்கும், பரவாயில்ல பொறுத்துக்கோ, நான் வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நீ ராணி தான், மகாராணி தான், உன்னை நான் வீட்டுக்கு போயிட்டு எப்படிலாம் பார்க்குறேன்னு பாரு, எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காலை கட் பண்ண மனசு இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து வைக்கிறாங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye.